பறவைகளுக்கெல்லாம் தீனி போட்டுட்டு வாய்க்கால் கரையிலேயே வந்து வண்டியில் அப்படியே ரொம்ப நெடு தூரம் போகிறது. இப்படி வந்து இந்த வாய்க்கால் கரையில் அப்படியே போகிறப்ப ரெண்டு பக்கம் வாய்க்கால் கரையில் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டி போகிறது, இந்த வயசானவங்க வந்து ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த வழியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு வந்து வயல்வெளிகள், ஆங்காங்கே மாடுகள், சின்ன சின்ன கண்ணுக்கு தெரிகிற குடிசைகள், இதெல்லாம் அந்த காலத்தை அப்படியே கிராமத்தை அப்படியே ஞாபகப்படுத்தும். அப்படி வாய்க்கால் கரையில் இந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு போகிறப்ப டைம் போகிறதே தெரியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வாய்க்கால் கரையிலேயே அப்படியே போக வேண்டியிருந்தது. வழியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுலாம் நிறைய மேய்ப்பாங்க, மாடுகள் மேய்ப்பாங்க. இந்த ஆடுகளோட சத்தம், பறவைகளோட சத்தம், இந்த வாய்க்கால் தண்ணியில் பறவைகள்லாம் மீன் கொத்திட்டு போகிறது, இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப தூரம் இந்த வாய்க்கால் கரையிலே வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி மெயின் ரோடு போய் தான் நாங்கள் வந்து அந்த ஒரு மீனாட்சி அம்மன் வாத்து கறிக்கடை அப்படின்னு சொல்லிட்டு சென்றடைஞ்சோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாத்துகள்லாம் வந்து இயற்கை முறையில் வளர்த்துறாங்க. பக்கத்துலேயே பெரிய குளம் மாதிரி இருக்குது. எக்கச்சக்க வாத்துக்கள்லாம் வச்சுருக்குறாங்க. நிறைய கூட்டம் வரும். ஏன்னா அந்த மெயின் ரோட்டு ஓரத்தில் வந்து அந்த வாத்து கறி கடை வச்சுருக்கனால நிறைய கூட்டம், நிறைய ஃபேமிலியோடு வருவாங்க, நிறைய பார்சல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கி அந்த கடையில் தான் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நிறையா வாத்துக்கள்லாம் வந்து சுத்தம் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, எப்போவுமே வந்து நாங்கள் அந்த சைடு போனோம்னா அந்த மீனாட்சி அம்மன் வாத்து கறி கடையில் தான் எப்போவுமே சாப்பிடுவோம். சாப்பாடு, பச்சை புளி ரசம், இட்லி, வாத்து வறுவல் இதெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி, நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு மாறுதலுக்கு வந்து மத்தியானம் வந்து இட்லி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து தொட்டுக்க வந்து வாத்து வறுவல். பா, இந்த வாத்து வறுவலுக்கும் இட்லிக்கும் வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோபியிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் நடுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தாண்டி இந்த மீனாட்சி அம்மன் வாத்து கறி கடை இருக்குது. அங்கே வந்து சாப்பாடோ இல்லை இட்லியோ கூடவே வந்து வாத்து வறுவல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அது அந்த வாத்து தண்ணி குழம்பாட்டம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அந்த இட்லிக்கு தொட்டு சாப்பிட இல்லை சாப்பாட்டுக்கு பசஞ்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து இந்த பச்சை புளி ரசம் இதெல்லாம் வந்து செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடையோ இல்லை நண்பர்களோடையோ அந்த கோயம்புத்தூர் போகிற வழியில் நடுப்பாளையங்கிற கிராமத்தை தாண்டி அந்த கடை வழியாக போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட கார்லேயும் சரி வண்டிலேயும் சரி எல்லாம் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக அந்த சைடு போனீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.